ஓம் நமச்சிவாயம். இப்போது நம்ம பார்க்க போகிற கோயில் திரிபுர சுந்தரி சமேத பக்தவச்சலேஸ்வரர் திருக்கோயில் திருக்கழுக்குன்றம். இது எங்கே இருக்குன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில், செங்கல்பட்டிலேருந்து திருக்கழுக்குன்றம் போகிற வழியில் 14 கிலோமீட்டரில் இந்த கோயில் இருக்குது. இந்த மாமல்லபுரம் கல்பாக்கம் போகிற பஸ்ஸில் போயிட்டு அங்கே இறங்கிக்கலாம். கோயிலுக்குன்னு தனியாக ஸ்டாப்பிங் இருக்குது, அங்கே இறங்கிக்கலாம். இந்த கோயில் பார்த்திங்கன்னா 1400 வருஷம் பழமையான கோயில் இந்த கோயில். இது வந்து கன்னி ராசிக்கு பரிகார ஸ்தலம் இந்த கோயில். மேலும் வந்து வேதமே மலையாக இருக்கிறதுனால இந்த ஊருக்கு வேதகிரி அப்படின்னும், திருக்கழுக்குன்றம், வேதாச்சலம் ஏன்னா நிறைய பேர் இந்த கோயிலுக்கு இருக்குது. இந்த கோயில் பார்த்திங்கன்னா நால்வரால் பாடல் பெற்ற திருத்தலம். அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்கவாசகர், அப்புறம் பட்டினத்தார், இப்படி நிறைய பேர் இந்த கோயிலை பற்றி சிறப்பை பற்றி நிறைய பாடியிருக்காங்க. இறைவனின் சாபத்தினால பூஷா விருத்தா என்ற முனிவர்கள் வந்து சம்பு ஆதி என்ற பெயருடன் கழுகுகளாக பிறந்து தினமும் மதியம் 12 மணிக்கு இந்த மலைக்கு மேலே வந்து அமுதுண்டு போவாங்க. இதனால தான் இந்த தலத்திற்கு திருக்கழுக்குன்றம் பேர் வந்தது. தினமும் 2 கழுகு வந்து இந்த மலை மேலே சாப்பிட்டு போகிறதுனால இந்த கோயிலுக்கு இந்த ஒரு பேர் வந்திருக்கு. இந்த கோயிலுக்கு பச்சை தீர்த்தம் அப்படின்ற பேரும் உண்டு. இந்த வட மாநிலத்தில் வரவங்களாம் பச்சை தீர்த்தம் தான் சொல்லுவாங்க. இந்த அவங்களுக்கு அப்படி சொன்னால் தான் தெரியும், நமக்கு தான் திருக்கழுக்குன்றம்னு தெரியும். இந்த கழுகுங்க பார்த்திங்கன்னா ராமேஸ்வரத்தில் ஸ்தானம் பண்ணி திருக்கழுக்குன்றத்தில் அமுதுண்டு காசியில் போய் அடைக்கலமாவோம் அப்படின்னு ஐதீகம். அவ்வளோ சிறப்பு பெற்ற திருத்தலம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம திருக்கழுக்குன்றம் திருத்தலம். இங்கே 274 தேவாரம் பாடல் பெற்ற ஸ்தலத்தில் இது வந்து 261வது ஸ்தலம். இங்கே இருக்கிற அம்பாள் பார்த்திங்கன்னா திரிபுர சுந்தரி அம்பாள். இவங்க வந்து சுயம்பு ரூபமாக இருக்கிறதுனால வருஷத்துக்கு 3 முறை மட்டும்தான் இங்கே வந்து இவங்களுக்கு அபிஷேகம் நடக்கும். மற்றபடி எல்லாமே வந்து பாத பூஜை தான் பண்ணுவாங்க தினமும். அந்த 3 மணி ஆடி போகிற ஒரு நாள், பங்குனி உத்தரம், விஜயதசமி, அதான் அந்த நவராத்திரி லாஸ்ட் நாள் வந்து இந்த 3 நாள் மட்டும்தான் அம்மனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகம் அதெல்லாம் நடக்கும். மற்றபடி இந்த நவராத்திரி பெருவிழா இது எல்லாமே நடக்கும். அபிஷேகம் மட்டும் அந்த டைமில் தான் நடக்கும். இங்கே பஞ்சபூதங்களுக்கு தனித்தனி சன்னதி இருக்குது. இந்த காஞ்சி ஏகாம்பரநாதருக்கு, சிதம்பரம் நடராஜர், திருவண்ணாமலை அண்ணாமலையார், திருவானைக்கா ஜம்புலிங்கேஸ்வரர், திருக்காலத்தி காலத்தீஸ்வரர், இவங்க 5 பேருக்கு தனித்தனி சன்னதி. கோயிலை சுற்றி வரும்போது தனித்தனியாக சன்னதியில் நம்ம வந்து தரிசனம் பண்ணலாம். இங்கே சிறப்பாக இங்கே இன்னொரு விஷயம் என்னென்னா, மாணிக்க வாசகருக்கு இங்கே தனி சன்னதி இருக்குது.
சிவபெருமான் வந்து குரு வடிவாகி மாணிக்கவாசகருக்கு முக்தி தந்த தலம் இந்த ஸ்தலம் தான். இங்கே தான் மாணிக்கவாசகர் வந்து பார்த்திங்கன்னா மலங்கினேன் கண்ணில் நீரை மாற்றி மலம் கெடுத்த பெருந்துறை, விளங்கினேன் வினைக்கேடனேன் இனிமேல் விளைவதை அறிந்திலேன், இலங்குகின்ற நின் சேவடிகள் இரண்டும் வைப்பிடம் இன்றியே, கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே அப்படின்னு மனம் முருகி பாடி ஒரு 7 பாடல் மனமுருகி பாடி வீடு பெறப்பெற்று இங்கேருந்து நேராக சிதம்பரம் போய் இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டார் அப்படின்றது வரலாறு. இங்கே வருஷம் வருஷம் மாணிக்கவாசகருக்கு குரு பூஜை சிறப்பாக நடக்கும். அவர் பிறந்த தேதியில் இங்கே குரு பூஜை வந்து வருஷம் வருஷம் நடத்துகிறாங்க. மேலே இங்கே சங்கு தீர்த்த குளம் இருக்குது. இந்த 12 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து இந்த குளத்தில் பார்த்திங்கன்னா சங்கு தோன்றும். சாதாரணமாக சங்கு பார்த்திங்கன்னா கடலில் உப்பு தண்ணியில் மட்டும்தான் பிறக்கும். ஆனால் இந்த திருத்தலத்தில் பார்த்திங்கன்னா சாதாரண சங்கு தீர்த்த குளத்தில் நல்ல தண்ணியில் இங்கே சங்கு பிறக்கும். இது வந்து ரொம்ப அதிசயமான விஷயம். இதெல்லாம் வந்து இந்த ஊரோட கோயிலோடைய சிறப்பு. இந்த முருகப்பெருமான் பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு தனியாக ஒரு சந்நிதி இருக்குது. இந்த கோயில் சுற்றி வரும்போது இங்கே பார்த்திங்கன்னா அவருக்கு கிருத்திகை, சஷ்டி பூஜை இது எல்லாமே வந்து அவருக்குரிய விசேஷ நாட்களில் எல்லாமே சிறப்பாக நடைபெறுது. இது வந்து இங்கே ஒரு சிறப்பு. இங்கே இல்லை இங்கே திரிபுர சுந்தரி அம்மனுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா பிரதட்ச வேதகீஸ்வரர் சந்நிதி ஒன்று இருக்குது. இந்த சந்நிதி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அம்மனை எதிர்க்க பார்த்த மாதிரியே இங்கே வந்து இருக்குது. இது ஒரு சிறப்பு இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு எதிராக ஈஸ்வரர் வந்து சிவபெருமான் வந்து அம்மனை நோக்கி இருக்க மாதிரி இங்கே ஒரு சந்நிதி இருக்குது. இந்த கோயிலோடைய ஸ்தல மரம் பார்த்திங்கன்னா வாழை மரம். வாழை மரம் தான் இந்த கோயிலோடைய ஸ்தல மரம். இந்த கோயிலில் இருக்கிற கொடி மரம், அந்த கட்டடக்கல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கொடி மரம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே க்ளோஸில், அதாவது மூடி இருக்க மாதிரி இருக்கும். கோயிலுக்கு உள்ளார கொடி மரம் இங்கே இருக்கும். சாதாரண எல்லாமே கோயிலுக்கு வெளியே தானே, இங்கே வந்து கோயிலுக்குள்ளே மேலே மூடி இருக்க மாதிரி இருக்கும். அந்த கட்டடக்கல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும், அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இந்த கோயில் வந்து மேலே வந்து வேதகிரீஸ்வரர் இருக்கார், மலைக்கு மேலே வேதகிரீஸ்வரர் இருக்கார். இங்கே மலையை சுற்றி பார்த்திங்கன்னா பௌர்ணமி நாட்களில் லட்சக்கணக்கான மக்கள் வந்து கிரிவலம் வராங்க. திருவண்ணாமலை மாதிரி வந்து நிறைய பேர் இங்கே கிரிவலம் வந்து நிறைய வேண்டுதலாம் நிறைவேற்றிக்கிறாங்க. அப்புறம் இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா லட்சார்ச்சனை, அந்த லட்ச தீபம் 12 வருஷத்துக்கு ஒரு தடவை இங்கே வந்து லட்ச தீப பெருவிழா நடைபெறும். இங்கே எப்படி கும்பமேளா வந்து 12 வருஷத்துக்கு ஒரு தடவை வருதோ அதே மாதிரி இங்கே 12 வருஷத்துக்கு ஒரு முறை லட்ச தீப பெருவிழா இங்கே வந்து சிறப்பாக நடைபெறுதுங்க. அது இல்லாமல் சித்திரை மாதம் சித்திரை திருவிழா 10 நாள் தேரோட்டத்தோட வெகு விமர்சனம் வந்து இங்கே நடக்கும். அப்புறம் நவராத்திரி திருவிழா என்ன எல்லா விசேஷங்களும் இங்கே வந்து நல்லா அருமையாக நடக்கும். இங்கே இந்த கோயில் வந்து டைமிங் பார்த்திங்கன்னா காலையில் 6 to 12, evening பார்த்தீங்கன்னா 4 to 8:30 இந்த கோயிலுடைய டைமிங்கு. அது இல்லாமல் இங்கே ட்ரெயினில் வரவங்களாம் செங்கல்பட்டில் இறங்கி தான் இந்த கோயிலுக்கு வரணும். பஸ்ஸில் நிறைய பஸ் இருக்குது. இந்த கோயிலை கண்டிப்பாக எல்லோரும் ஒன்றா வந்து பார்க்கணும். ஏன்னா இங்கே சிட்டிக்கு பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு கோயில் வந்து பார்த்திங்கன்னா அருமையாக இருக்கும். 1400 வருஷம் பழமையான கோயில். அது இல்லாமல் 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்த இந்த கல்வெட்டு இதெல்லாம் பார்த்தி இந்த கோயிலுடைய சிறப்பு வந்து நிறைய சொல்லியிருக்காங்க. முதலாம் மகேந்திரவர்ம காலத்து கோயில் இது.
அதனால் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ சிறப்பான கோயில் இங்கே இருக்கிறதுனால எல்லோரும் வந்து பார்க்கலாம். இந்த கோயிலுக்கு அப்படி வந்தீங்கன்னா ஈஸ்வரனை தரிசனம் பண்ணிவிட்டு அம்பாளை தரிசனம் பண்ணிவிட்டு வந்து கண்டிப்பாக ஒரு 20 நிமிஷம் அமைதியாக உட்காருங்க. இங்கே உட்காந்திங்கன்னா எங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸு எல்லாமே மறைஞ்சு போயிடும். இங்கே இல்லை, எந்த கோயிலுக்கு போனாலும் எல்லோரும் தரிசனம் பண்ணிவிட்டு வந்து ஒரு 20 நிமிஷம் கண்ணை மூடி கம்முன்னு அங்கே அமைதியாக உட்காந்திங்கனாலே அந்த கோயிலோட அதிர்வலைகளை வந்து நம்ம கண்டிப்பாக உணர முடியும். கண்டிப்பாக நம்ம இருக்கிற மாற்றம் கண்டிப்பாக வந்து இருக்கிற கஷ்டம்லாம் போய் கண்டிப்பாக ஒரு மாற்றம் வரும். அதனால் ஒரு ஏற்றம் வரும். கண்டிப்பாக நான் எல்லாருக்குமே இதை தான் சொல்லுவேன். ஓகே, நன்றி. இந்த மாதிரி இப்போ வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். திருச்சிற்றம்பலம்.